Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் குரு பகவான் சஞ்சரிச்சிட்ருக்கார் அதிசாரமாக. 19ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இதுவரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார் புதன். இந்த மாதம் 7ஆம் தேதி அவர் 4ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த மாதம் 20ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் 21ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் 10ஆம் தேதி 5ஆம் இடத்துக்கு போகிறார். சார், எந்த கிரகம் எங்கே போனால் என்ன, என்ன பலன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. இதை எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி கிரகங்கள் மாறுபட்டு இருக்கிறது நம்ம லைஃப்பில் இந்த மாதம் மாறுபட்ட பலன்கள் நடக்கும். இதுக்காக தான் சொல்கிறேன். நமக்கு நன்மை தீமை ஏற்ற இறக்கங்கள் மகிழ்ச்சி இன்ப துன்பம் எல்லாமே மிக்சிங்காக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்கிறதுக்கு தான் இந்த விஷய கிரகங்களை சொல்லி உங்களுக்கு பலன் சொல்கிறது. இப்போ இந்த மாதம் நம்ம முதல்ல பண வசதி, பொருள் வசதி, நமக்கான வருமானங்கள், சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உங்கள் ராசியில் குரு இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இறை அருள் தெய்வ அனுகூலம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தபடியாக உங்களுடைய 2ஆம் இடத்து அதிபதியான சூரியன் 5ல் இருக்கார். வருமானங்கள் எவ்வளோ இருந்தாலும் செலவுகள் சுப செலவினங்களாக ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இல்லைனாலும் நீங்கள் சுப செலவுகளை அதை மாற்றுங்க, ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நம்முடைய ஜாப் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள், ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் குரு, அவர் 6ஆம் இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கார். 6ஆம் இடத்தை இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பார்க்குறார். இன்னொரு பக்கம் ரொம்ப ஆறுதலான விஷயம், சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். எப்போ சனி பகவான் பார்த்தாரோ அப்பயே உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நான் ரொம்ப நாளாக சும்மா இருக்கேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதம் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. 19ஆம் தேதி வரைக்கும் அப்புறமாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜாப் இருக்கும். ஆல்ரெடி நான் பெரிய கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், அல்லது ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், அல்லது நான் ஒரு பெரிய பெயர் போன ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நல்லாவே இருக்குது.
அது இல்லாமல் இந்த மாதத்தில் ஜாபை பொறுத்த வரைக்கும் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவங்களுக்கும் சரி, ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஏன்னா சனி பகவான் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவர் தான் வேலைக்குரியவர். வேலையை கொடுக்க தயங்க மாட்டார். அது மட்டும் இல்லை, வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, இன்னர் சேஞ்சஸ் இருக்குது. உங்களுடைய வேலையில் ப்ராஜெக்ட் மாறுறதுக்கு, கம்பெனி யாரெல்லாம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு 19ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. இந்த கடன் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக வாங்குறீங்களோ அது அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடம்புல யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, அதுலேயும் ஒபிசிட்டி இருக்கிறவங்க, தைராய்டு இருக்கிறவங்க, குறிப்பாக நரம்பு சம்பந்தமான பாத சம்பந்தமான நோய்கள் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் நார்மலாக இருக்குது, பிஸ்னஸ் இல்லைங்கிற மாதிரி இல்லை. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அத்தனை பேருக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நார்மல் இன்கம் எந்த மாதமும் உண்டு. பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக ஆல்ரெடி நான் இருக்கேன், இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், அல்லது ஒரு பெரிய லெவலில் கவர்மெண்ட்டில் லோன் அப்ளை பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் திருமணத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துக்கிட்டே இருக்குது, வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுலேயும் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்க, நடக்கும். உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் ரொம்ப நாளாக ஆச்சு க்ரீன் கார்டு சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணி ஏதாவது தேருமா வருமா வாய்ப்பு இருக்காங்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உண்டு.
வேலையில் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 5ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறது உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் இதுவும் இருக்குது. 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் இருக்குது. 19ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன் குழந்தைக்காக, சக்ஸஸ்ஃபுல் ஆகலைங்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது இல்லாமல் குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது அத்தனையுமே 19ஆம் தேதிக்குள்ளே இருக்குது. நல்லா பாருங்கள், 19ஆம் தேதிக்குள்ளே குழந்தைகளால் நன்மை, குழந்தை கிடைக்கும், குழந்தைகளால் மகிழ்ச்சிங்கிறேன். 19ஆம் தேதிக்கு அப்புறம் குழந்தைகளால் பிரச்சனை, போராட்டம், அவர்களை பிரிய வேண்டியதுன்னு சொல்கிறேன். இதுக்காக தான், இந்த டிஃப்ரென்ஸுக்காக தான் முதல்ல கிரகங்களுடைய தன்மையை உங்களுக்கு நான் சொன்னது. அது இல்லாமல் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இருக்கான்னா நார்மலாக இருக்குது. பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நார்மலாக இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் எஃபர்ட் எடுக்கணும். எஃபர்ட் எடுத்தால் தான் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதம் சும்மா இருக்க வேண்டியது தான். அதுலேயும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறார். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதம் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க, இன்ஆக்டிவாக இருக்காதிங்க. இது ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ நல்லது. இயற்கையிலே நீங்கள் ஒரு பக்கம் சுறுசுறுப்பு, ஆகையினால எவ்வளோக்கு நீங்கள் உங்களை அப்டேஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இந்த மாதம் 21ஆந்தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர் உங்களுக்கு அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்னிங் நல்லா இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கூடும். எல்லாவற்றுக்கும் அழகான ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், கிடைக்குமாங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் வருமா, அதிர்ஷ்டம் அமையுமாங்கிறவங்களுக்கு சின்ன அமௌண்ட்டில் வாங்குங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நான் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ பரவாயில்லைங்கிறதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, நமக்கு என்ன கொடுக்கணும்னு இறைவன் நினைக்கிறாரோ கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ துர்க்கையும் காளியும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள்.
குறிப்பாக இந்த மாதம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நம்மளை படைத்த பிரம்மா அவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.